என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே இந்த வீடியோ போட்டிருக்கோம். இருந்தாலும் நம்ம அன்பு உறவுகள் திருப்பி சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதாவது நம்ம வீட்டில் பூஜை அறையில நம்ம பூஜைகள் தினமும் செஞ்சுக்கிட்டு வர்றோம். சில நேரங்கள் தவிர்க்க முடியாத நேரங்கள்ல பெண்கள் வீட்டுக்கு தூரமாக கூடிய காலகட்டங்கள்ல விளக்கு ஏத்தலாமா பூஜை அறையில அப்படின்னு கேட்டாங்க. கண்டிப்பாக விளக்கு ஏற்றக்கூடாது. சரி, இப்ப பெண்கள் வந்து வீட்டுக்கு தூரமான அந்த காலகட்டத்துல வீட்டுல இருக்கக்கூடிய பசங்களோ இல்ல வீட்டுக்காரோ கோவிலுக்கு போகலாமா? போகலாங்க, தப்பு கிடையாது. அவங்க தான் போகக்கூடாது, நீங்க போகலாம். அந்த பிரசாதம் வந்து அவங்க நெத்தியில இடப்படாது. அது முடிஞ்சதுக்கு பிறகுதான் அவங்களுக்கு அந்த பிரசாதம் நீங்க எடுத்துக்கிறலாம். ஏன்னா இது இறைவனுடைய படைப்பு. அதனால இதை வந்து நம்ம வந்து முழுமையா வந்து இதுக்கெல்லாம் நம்ம இதை பார்க்க வீட்டுல விளக்கேற்றப்படாது. ஏன்னா பெண்கள் தானே முக்கியம். அதனால வீட்டுல விளக்கேற்றப்படாது. கோவிலுக்கு அவங்கள தவிர்த்து நீங்க பசங்க இருந்தா போகலாம், அம்மாவா இருந்தா போகலாம், கணவனாக இருந்தால் போகலாம், அப்பாவாக இருந்தால் அம்மாவாக இருந்தாலும் போகலாம். அடுத்து ஒரு கேள்வி கேட்டாங்க, ஐயா இது மாதிரி நாங்க பூஜை பண்ணிக்கிட்டே இருக்கோம், எதிர்பாராத ஒரு விஷயமா நாங்க வெளியில போறோம், ஊருக்கு போறோம், இல்லை ஏதேனும் ஒரு இதுக்காக கோவிலுக்காக ஒரு ஒரு மூணு நாள் நாலு நாள் வர்றதுக்கு ஆகும், பூஜை பண்ணாம இருக்கமே, அதுக்கு என்ன சொல்லுங்க அப்படின்னு கேட்டா, நான் ஏற்கனவே இதுக்கு ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன், இதை சொன்னேன். அதாவது ஒரு புடிங்க, உங்க கையால ஒரு புடி பச்சரிசி எடுத்து பூஜை அறையில ஒரு சின்ன பாத்திரத்திலேயோ இல்லை ஒரு சின்ன பவுல்லையோ வச்சுட்டு போயிடும். அந்த அரிசி இருக்கிற வரைக்கும் சுவாமி பட்னியாவே இருக்கார். நீங்க என்ன ஒரு புடி எடுத்து வச்சுட்டு போயிட்டு, நம்ம ஒரு நேர்த்தி கடன்னா அந்த பதினோரு ரூபா முடி போடுவோம் இல்லையா, அது மாதிரிதான் நம்ம வச்சிடுறோம். அந்த அரிசியை எடுத்து நம்ம சுவாமி கிட்ட வச்சிடறோம். அதனால சுவாமி பட்னியா இருக்காது. பயம் இல்லாம நீங்க ஒரு மாதம் கழிச்சு கூட வரலாம். ஆனா நீங்க செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, வந்ததுக்கு பிறகு அந்த அரிசியை எடுத்து அதோட கொஞ்சம் அரிசி சேர்த்து நீங்க அதை வந்து பிரசாதம் செஞ்சு அந்த சுவாமிக்கு நிவேதானம் செய்யணும். வீட்டுல இருக்கிற பூஜை பூஜையில இருக்கக்கூடிய சுவாமிகளுக்கு நிவேதானம் செய்த பிறகு காகத்துக்கு கொஞ்சம் வச்சுட்டு நீங்க சாப்பிடலாம். அவ்வளவுதான். ஏன்னா நம்ம வந்து தினமும் வீட்டுல சில விக்கிரகம்லாம் வச்சிருக்கோம் ஐயா, விட்டுட்டு போறதுக்கு எங்களுக்கு அச்சம், பட்னியா எங்களுக்கு இங்க மனசெல்லாம் இங்கதான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த விஷயத்த செய்யும், பயப்பட தேவையில்லை. அதனால காலையில நீங்க விளக்கு ஏத்தினாலும் சரி, மாலையில விளக்கு ஏத்தினாலும் சரி, ரொம்ப நேரம் அதுவா எரிஞ்சு அணையாத அளவுக்கு பாத்துக்கிறங்க. நீங்களே அதை வந்து மலை ஏத்துங்க, அதுதான் நல்லது. வேற ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா